சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தர்மபுரி மாவட்ட உசேன் பாபுவை தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோ தர்மபுரி மாவட்ட, அதாவது என் இடத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு, சக்திவேல் அண்ணன். அதாவது குதிரையில் ரொம்பவும் பிரியமுள்ளவர். குதிரைனா அவர் 1000 குதிரையில் ஒரு குதிரை தான் செலக்ட் பண்ணுவார். எவ்வளவு பணம் செலவாகுது, எவ்வளவு வாகன செலவுங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் குதிரை எடுக்கிறதெல்லாம் மகாராஷ்டிரா, சாரங்கடா பக்கம், ராஜஸ்தான் இந்த பக்கம் தான் போய் எடுப்பார் குதிரையை. போனாலும் 10 நாள் 15 நாள் தங்கியிருந்து சந்தை முடிகிற வரைக்குமே தேடி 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 அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். வெறும் துருசு மட்டுமே போகக்கூடிய குதிரையை தான் வாங்குவார். அந்த மாதிரி இந்த தடவை சாரங்கடாவில் வாங்கின குதிரை தான் இது. 15 நாள் போய் அங்கே தங்கி கஷ்டப்பட்டு அந்த 1000 குதிரையில், அங்கே 1000 குதிரையா எத்தனையோ 1000 குதிரைகள் வந்துருந்துச்சி. ஒவ்வொன்றையும் ஓட்டி பார்த்து ஓட்டி பார்த்து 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 பணத்தை பற்றி இல்லை, துருசு அருமையாக போகணும், அவர் சொல் பேச்சுக்கு அடங்குற மாதிரி குதிரை இருக்கணும். அப்படி பார்த்து பார்த்து வாங்கின குதிரை தான் இது. இதை போய் நான் அங்கே ஷூட் பண்ணேன். கடிவாளம் போகிறதுக்கும் குதிரை எந்த சட்டையும் பண்ணல, எதுக்குமே அமைதியாக நிற்கும். பெண் குதிரை தான். கருங்கால் குமேத்து, 9 சுழி சுத்தம், மனசு சுத்தம், நல்ல குணம் உள்ள ஒரு குதிரை. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன குதிரை. அவர் நில்லு நிற்கும், போனால் போகும், வானா வரும். ரைனீஸே கையில் பிடிக்க தேவையில்லை, நடந்து போனால் கூடயே வரும். அதாவது எல்லாருமே நிறைய குதிரைக்காரங்க இந்த மாதிரி குதிரைங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதை விட நல்லா பார்த்துக்கிற ஆளுங்க, நல்ல குணத்த குதிரைங்கள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அதில் ஒருத்தர் இவர். நான் அப்படி தான் சொல்ல வரேன். பாருங்கள், துருசு கிளம்பிருச்சு. இந்த இடமே குதிரைக்காக வச்சுருக்காரு, பண்ணையம் பண்ணாமல். இப்போ நாம எல்லாம் என்ன பண்ணுவோம், இதில் பண்ணையம் பண்ணால் வருமானம் வருமாவா, அதை தான் பார்ப்போம். ஆனால் அவர் அதெல்லாம் நினைக்கிறதில்ல. குதிரைக்காகவே அந்த இடம். பண்ணையுமே அவர் பண்ண மாட்டார். நினச்சா காலையில் எடுப்பார், குதிரையை கிளப்புவார், இப்படி தான் ஓட்டுவார். காலையில் சாயந்தரம், காலையில் சாயந்தரம் மனசார ஓட்டணும். குதிரைக்கு நல்லா தீனி வைப்பார், நல்லா பார்த்துக்குவார். அதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கிற மனுஷன். சரி, இது இந்த வீடியோ எடுத்து போடுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போய் இதை எடுத்தேன். நல்ல சாயந்தரம் நேரம் ஒரு 5 மணிக்கு மேலே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.